இன்றைய 12 ராசி பலன்கள் 17 ஏப்ரல் 2025. மேஷம் சந்திராஷ்டமம் காரணமாக மன அழுத்தம் அதிகரிக்கும். முக்கிய முடிவுகளை தவிர்க்கவும். ரிஷபம் பணியில் முன்னேற்றம் காணலாம். குடும்பத்தில் மகிழ்ச்சி அதிகரிக்கும். மிதுனம் புதிய வாய்ப்புகள் காத்திருக்கின்றன. நிதிநிலை மேம்படும். கடகம் குடும்பத்தில் சிறிய கருத்து வேறுபாடுகள் ஏற்படலாம். பொறுமை தேவை. சிம்மம் பணியில் புதிய பொறுப்புகள் கிடைக்கும். நம்பிக்கையுடன் செயல்படவும். கன்னி சிறிய உடல்நல பிரச்சினைகள் ஏற்படலாம். கவனமாக இருங்கள். துலாம் நிதி இழப்புகள் ஏற்படக்கூடும். செலவுகளை கட்டுப்படுத்தவும். விருச்சிகம் பணியில் தடைகள் ஏற்படலாம். அவசர முடிவுகளை தவிர்க்கவும். தனுசு புதிய முயற்சிகளை தொடங்க வேண்டாம். சுகாதாரத்தை கவனிக்கவும். மகரம் பணியில் முன்னேற்றம் காணலாம். குடும்பத்தில் மகிழ்ச்சி அதிகரிக்கும். கும்பம் வேலைக்காக பயணம் ஏற்படலாம். புதிய வாய்ப்புகள் காத்திருக்கின்றன. மீனம் புதிய முயற்சிகள் வெற்றியளிக்கும். மன நிம்மதி கிடைக்கும்.